நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி 21. விடியல் எழுந்தவள் கதவை திறந்து வெளியில் செல்ல எங்கேயோ மறைந்து கொண்டு கூவிய குயிலின் குரலும் பல குருவிகளின் கீச் கீச் சத்தமும் அவளை அழைக்க நினைவாக கதவை சாத்திவிட்டு கொல்லைப்புறத்தில் இறங்கினாள். லேசான ஈரம் கலந்து வீசிய காற்று இவள் மேனியை தீண்ட உடல் சிலிர்த்தது. அதுவே இதழில் மென் நகையை கொண்டு வந்தது. இவள் மரம் செடி கொடிகளை பார்வையிட அழகிய வண்ணத்து பூச்சிகளும் கருவண்டு தேனீ போன்றவை மகரந்த சேர்க்கை நடத்தி கொண்டு இருக்க, ஒரு பக்கம் சிறிய எறும்புகளும் ஒரு மரத்தடியில் பெரிய எறும்புகளும் எங்கேயோ பரபரப்பாக ஓடிக்கொண்டிருந்தன. ஆங்காங்கே குருவிகள் வந்தமர்ந்தன. சிறிது நேரத்தில் பறப்பதும் என அதிகாலை சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. அந்த பறவைகளின் இறக்கையில் படபட ஒலி இவ்வளவு சங்கீதமாய் மனதை தழுவும் என்பது இவளுக்கு புது அனுபவம். என்னம்மா நீயும் வெள்ளனமே எழுந்திரிச்சிடுவியா என்று கேட்டபடி செண்பகம் வர புன்னகை முகமாக இவள் ஆம் என்று தலையாட்டினாள். நானும் அப்படித்தேன் என்றவர் பல்லு விளக்க வேணுமா என கேட்க, என்கிட்ட எல்லாம் இருக்கு ஆண்டி. என்ன இந்த ஆண்டி என்று அவர் செல்லமாக முறைக்க நாக்கை கடித்தவர் என்கிட்ட இருக்குமா என்று திருத்தினார். அவர் புன்னகைத்துவிட்டு குளியலறையில் நுழைய இவளும் தன் வேலைகளை முடிக்க சென்றாள். காலையில் சமையல் வேலை துவங்க முதலில் தேநீர் தயாரித்தாள். அது கேஸ் அடுப்பில். இட்லி விறகு அடுப்பில் வேக வைத்திருந்தார். அதை பார்த்து கண்களை சுருக்கியவள், அது ஏன் ரெண்டு அடுப்பு என்று விசாரிக்க, அதுவா, விறகு அடுப்பில் எல்லாமே செய்து பழக்கமாயிட்டு, இந்த கேஸ் அடுப்பில் சும்மா காப்பி தண்ணி போடுற வேலை மட்டும்தான். அவசர வேலை ஏதாவது பயன்படுத்த சுலபமாக இருக்கும். மற்றபடி விறகு அடுப்பை மூட்டி செய்கிறது தான் எனக்கு தோது என்று கூற, அப்படியா என்று தலையாட்டியவள் அறையை சுற்றி பார்த்தாள். அடுப்பு எரியும் இடம் மற்றும் கரி சூழ்ந்து இருந்தது. மற்ற இடங்கள் பளிச்சென்று இருந்தது. பாத்திரங்கள் எல்லாமே பெரிது பெரிதாக கனமானதாக இருந்தது. அந்த காலத்து சாமான்கள் போல. இவள் பார்த்து பழக்கப்பட்டது எல்லாமே எவர் சில்வர் பாத்திரங்கள், பிளாஸ்டிக் டப்பாக்களுமே. சட்னியை அம்மியை அரைத்து கொண்டிருக்க இவள் கேட்டாள், மிக்சி ஒன்று வாங்கிக்க வேண்டிய தானம்மா, ஈஸியாக வேலை முடிந்துடும்ல, ஏன் சிரமப்படுறீங்க? அவளை அன்பாக பார்த்தவர், இதுதான் என் பிள்ளையும் சொன்னுச்சு, மிக்சியும் கூட வாங்கி தந்தது, அதோ பாரு. அவர் கை காட்டிய இடத்தை பார்க்க பரண் மேல் வாங்கிய கவர் கூட பிரிக்காமல் மிக்சி இருந்தது. இவளுக்கு சிரிப்பு வந்தது. ஏன் நீங்கள் அதை யூஸ் பண்ணலையா? ஆமாம், இந்த வேலையை சட்டுன்னு முடிச்சுட்டு நான் வேற என்னத்தை வெட்டி முறிக்க போகிறேன், இப்படியாவது எனக்கு நேரம் போகட்டும், வாய்க்கு ருசியாக எல்லாரும் சாப்பிட்ட மாதிரியாகவும் ஆச்சு. புன்னகையோடு தலையசைத்து கொண்டாள்.
இவர்கள் காலை உணவை உண்டு முடித்துவிட்டு முத்துப்பாண்டி கதிரவன் தங்களது வேலைகளுக்காக விஷயமாக வெளியே சென்றுவிட இவள் மேற்கொண்டு என்ன செய்வது என்று புரியாமல் தவிக்க கொல்லைப்புறத்தில் இருந்து ஒரு பெண் குரல் கொடுத்தார். அம்மா, நான் வந்துட்டேங்க. ஆ சரி மருதாயி, வேலையை பாரு என்று செண்பகம் சமையலறையிலிருந்து குரல் கொடுத்தார். நீரஜாமா, கொல்லை பெருக்கி அள்ளி போடு, மரம் செடிகளுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சுவாங்க, நீ சத்த நின்று அதை பார்க்குறியா என்று கூற, தான் நான் பாத்திரத்தை ஒழிச்சு போடணும் என்று கூற, தனக்கு இந்த வேலை மிகவும் பிடித்தது என்று அங்கிருந்து சம்மதமாய் தலையாட்டி விட்டு கொல்லைப்புறம் நோக்கி ஓடினாள். அந்த அம்மா வேலையை துவங்கியிருந்தார். அங்கு கொட்டியிருந்த காய்ந்த இலைகள் எல்லாம் பெருக்கி தள்ளியபடி இருந்தார். இவள் வரவும் நிமிர்ந்து பார்த்துவிட்டு ஒரு புன்னகை புரிந்தவர், நீங்க தான் அந்த புது பொண்ணா? இவள் தலையசைக்க, எத்தனை நாள் இருப்பீங்க என்று கேட்க, அது அவளுக்கே தெரியாதே, நீங்கெல்லாம் துரத்தி விடாத வரைக்கும் இருப்பேன். ஆத்தி என்று தாடையில் கை வைத்தவன், நாங்கள் ஏன் தாய் விரட்ட போகிறோம், பொண்ணாட்டமாக எவ்வளவு நாள் வேணா இருங்க. புதிதாய் பார்த்தவர்களையும் கூட அன்பை வாரி வழங்குவதையெல்லாம் ஒரு சிலரால் மட்டுமே முடியும் என்று நினைத்து கொண்டாள். அவர் தன் வேலைகளை தொடர, இவ்வளவு பெரிய கொல்லைப்புறத்தை ஒழுங்குபடுத்த எப்படியும் மதியம் வந்துவிடும் என இவள் நினைக்க, அதற்கு நேர்மாறாக 20 நிமிடத்திலேயே தன் வேலையை முடித்திருந்தார் அப்பெண். அவ்வளவு சத்தைகளையும் ஒரு குழியில் தள்ளினார். அதை பார்த்து கொண்டிருந்தவள், ஏன் இங்கே குப்பை தொட்டி இல்லையா என்று விசாரிக்க, இது குப்பை இல்லை தாயி, உரம். இந்த குழி முக்கால் வாசி வந்தவுடனே இதை மூடிடுவோம். அருகில் இருந்த மற்றொரு குழியை காட்டினார். அதுக்கு பிறகு அந்த குழியில போடுவோம். இது நேரத்துக்குள்ள இது மக்கிடும். அதை எடுத்து இந்த மரம் செடிகளுக்கெல்லாம் போட்டு விட்டுடுவோம். அப்போ தான் மரம் நல்லா வளரும் என்றார். இவளுக்கு ஆச்சரியம் மட்டும் இல்லை, அனைத்தும் புதுமையாக இருந்தது. கிணற்றடிக்கு சென்றவர் பரபரவென நீரை இறைத்து பக்கெட்டில் ஊற்றி மரங்களுக்கு ஊற்ற துவங்க, இவள் தானும் அதை செய்ய துவங்கினாள். நீங்க ஏன் தாய் இதெல்லாம் பண்றீங்க? இது ஏன் வேலை, சும்மா வேடிக்கை பார்த்துட்டா இருக்க முடியும், நானும் இதெல்லாம் கத்துக்கிறேன் என்று கூற அப்பெண் சிரித்து கொண்டார். ஆனால் அப்பெண்ணிற்கு இவளால் ஈடு கொடுக்க முடியவில்லை. அவர் 4 முறை பிடித்து ஊற்ற இவளால் ஒரு முறையே ஊற்ற முடிந்தது. அந்த வேலையை முடித்துவிட்டு செண்பகத்திடம் கூறிவிட்டு அப்பெண் சென்று விட இவள் ஆவன வாய்ப்பிழந்து விட்டாள். எப்படி எவ்வளவு வேகம், வாமா மின்னல் என்று மனதில் நினைத்து கொள்ள அங்கு புயலென வந்து சேர்ந்தாள் செல்வி. என்ன சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா? வாங்க ஊரை சுற்றி காட்டுறேன் என்று ஆர்வத்தோடு அவள் அழைக்க, அவள் தயக்கமாக செண்பத்தை பார்க்க, ஏமா அதான் கூப்பிடால, போயிட்டு வா.
இல்லை, நான் உங்களுக்கு ஏதாவது சமையல் வேலையில் ஹெல்ப் பண்ணுறேனே என்று இவள் தயங்கி தயங்கி கூற, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போமா என்று வழி அனுப்பி வைத்தார். அவள் கையை பிடித்து கொண்டு அவளை பற்றி விசாரித்து கொண்டும் நடையை துவங்கினர் இருவரும். ஒவ்வொரு இடமாக சுற்றி காட்டியவள் கடைசியாக கூட்டி வந்தது மாந்தோப்பிற்கு. இவள் ஆச்சரியத்தில் வாய் பிளந்தாள். எவ்வளோ மரம் இருக்கு! இவ்வளவு மரம் இருக்கிறதுனால தான் தோப்பு, இல்லைன்னா மரம் அவ்வளவுதான். இது உங்களோடதா? கிட்டத்தட்ட. அது என்ன கிட்டத்தட்ட? இது மாமாவோடது அப்படின்னா எனக்கும் சொந்த மாதிரி தானே. அது எப்படி இதில் ஒரு 10 மரம் உங்களுக்கு சொந்தமாக இருக்குமா என்று கேட்டபடி வந்து நின்றான் கதிரவன். அவனை பார்த்து செல்வி முறைக்க நீரஜா சிரித்தாள். ஏன் 10 மரம்? மொத்தமும் என்னதுதான். ஓஹோ, அப்படி போகுதோ சங்கதி. ஏன் உங்கள் ஆத்தா சொல்லிச்சா சொத்துல பங்கு கேட்க சொல்லி? அதுதான் ரொக்கம் ரொக்கமாக நகையும் பணமும் கொடுத்தாச்சுல்ல, கட்டி கொடுக்குறோங்கிற பேரில். அது பத்தாதாம்மா? ரொம்ப பேசாதீங்க, எங்களுக்கும் உரிமை இருக்குன்னு தான் சொன்னோம். உங்கள் சொத்தை நீங்களே வச்சுக்குங்க, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. அடடா, வள்ளல் பரம்பரை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, வந்து வரிசையில் நின்று வாங்கிக்கணும்பா. நீரஜாவிற்கு முதலில் பயம் வந்தது இவர்கள் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்து சண்டையிடுகிறார்களோ என்று பயந்து. ஆனால் அவர்களின் சண்டை சிரிப்பையே வரவழைத்தது. பின் இங்கே நின்று ஏன் வெட்டி கதை பேசணும், வாங்க நம்ம உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு செல்வி செல்ல, ஏய் காயில கையை வச்சா கையை வெட்டிடு வேண்டி அவன் எச்சரிக்க, கை வைக்கிறது என்ன, என் வீட்டுக்கு போகும்போது மூட்டையில அள்ளி போட்டுட்டு தான் போவேன் என செல்வியும் வீம்பாகவே கூறினார். நீரஜா தான் பதறினாள். ஐயோ, ஏன் இப்படிலாம் பேசுற, கோபப்பட போறாங்க. பாட்டா பாட்டு கட்டும், நீ வா என்று இழுத்து கொண்டு செல்ல, இருடி உன்னை வீட்டிலேயே வந்து மிதிக்கிறேன் என்று அவனும் கூறிவிட்டு நகர்ந்தான். அதை காதில் வாங்காமல் சென்றவள் ஒரு மரத்தடியில் நின்று மாங்காவை சாப்பிடுவீங்களா என்று கேட்டுவிட்டு பறிக்க போனவளை பதறியபடி தடுத்தாள் நீரஜா. ஐயோ, அவங்க தான் பறிக்க வேணான்னு சொன்னாங்களே. அட, அப்புறம் சொன்ன கட்டளையே சாசனம்னு செய்திருவாங்களாகும். வாங்க வாங்க என்று அங்கு தொங்கிக் கொண்டிருந்த காய்களில் பெரிதாக ஒன்றை எடுத்து நன்கு துடைத்து விட்டு நீட்டினார். நீரஜா வாங்கி கொள்ள அவள் தனக்காகவும் ஒன்றை பறித்து கருக்கு முறுக்கு என கடித்து குதறினாள். அவள் கடிப்பதையே இவளுக்கு பற்கள் கூசுவது போல் தோன்ற, எப்பா புளிக்கல, புளிச்சாதான் மாங்காய், இனிச்சா தேங்காய். அடடா, உலக மகா தத்துவம்தான். நீ சாப்பிடலையா? ம், நான்லாம் குழம்புல போட்டால் தான் சாப்பிடுவேன், பச்சையாவெல்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன். வேஸ்ட்டு பண்ணிட்டப்போ. ஆனால் மாமரத்தில் எதுவுமே வேஸ்ட் ஆகாது தெரியுமா? நீரஜா புரியாமல் பார்க்க, ஆமாம், இலைய தோரணமாக கூட கட்டிக்கலாம். மாங்காய் குட்டியாக இருந்தால் மாவடுன்னு ஊறுகாய் போட்டுடலாம். மாங்காவை பெருசாக ஆயிட்டுன்னா ஊறுகாய் போடலாம், உனக்கு பிடிச்ச மாதிரி குழம்புல போடலாம், பச்சடி பண்ணலாம், எவ்வளவோ. அதுவே பழுத்ததுன்னா முக்கணியில் முதற்கனி இல்லையா? நான் இன்னும் கூட கேள்விப்பட்டேன், மாங்கொட்டையை காய வச்சு பொடி செய்து அதை கூட சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களாம்ல. அவள் அடுக்கி கொண்டே போக நீரஜா வியந்தாள். ஆமாம் இல்லை, நான் இதை மாதிரிலாம் யோசிச்சதே இல்லை. ஆமாம், பட்டணத்துக்காரங்க எல்லாம் வாழ்க்கை முழுவதும் ஓடிக்கிட்டே தானே இருக்கீங்க. காசு பணத்தை பற்றி யோசிப்பீங்க, மற்றதை பற்றி யோசிக்கலாம் உங்களுக்கு ஏது நேரம் என்று அவள் சாதாரணமாக கேட்டாலும் உண்மையிலேயே அது புரிய வாழ்க்கை என்னதான் என்று சிந்தனை மேல் எழுந்தது. அந்த மர நிழலில் அமர்ந்து கதை பேச சிரித்த நேரம் போவது தெரியாமல் இருவரும் அமர்ந்திருக்க, சரி சரி வாங்க வீட்டுக்கு போகலாம், நேரம் ஆயிட்டு, சாப்பிட்டுட்டு சாயங்காலம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன் என்று கூற அவளை கைப்பிடித்து அழைத்து சென்றாள். நீரஜா சுற்றும் முற்றும் கதிரவனை தேடினாள். என்ன வேணும் செல்வி கேட்க, உங்க என இழுத்தவள் கதிரவனை என்ன சொல்வாள் என்று தெரியாமல் பின் நேற்று மற்றவர்கள் அவரை சின்னையா என்று கூறியது நினைவில் வர, ஆ சின்னையா, ஓ கொஞ்சம் முன்ன புல்லட் ஸ்டார்ட் பண்ண சவுண்டு கேட்டுச்சே, அப்பயே போயிருப்பாரு, ஏன் நீங்கள் கவனிக்கல என்று செல்வி கேட்க, இல்லை என இவள் தலையசைத்தாள். நீரஜாவை வீட்டை விட்டு விட்டு அத்தையிடம் விடை பெற அவள் கை நிறைய இருந்த மாங்காயை பார்த்தவள், ஏண்டி தோப்புக்கா போயிருந்த? ஆமாம் ஆமாம், மாங்காயில் கை வச்சா உங்கள் புள்ள வீட்டுக்கே வந்து வெட்டுவேன்னாரு, வந்து இந்த மாங்காவை வெட்டி கொடுத்துட்டு போக சொல்லுங்க, திங்க வசதியாக இருக்கும். இப்படியே அவன்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டே இரு, என்னைக்கு அடி வாங்க போகிறேன்னு தெரியலை. ஆ, உங்கள் புள்ள அடிக்கிற வரைக்கும் நாங்கள் மாங்காய் பறிச்சுட்டு இருப்போமாக்கும். நானும் ரொம்ப பொறுமையாகலாம் இருக்க மாட்டேன், சொல்லி வைங்க உங்கள் பிள்ளைகிட்ட. நீயாச்சும் அவனாச்சு, எக்கேடு கேட்டு போங்க, எனக்கு ரெண்டு கொடுத்துட்டு போடி. திருட்டு காயில் பங்கு வேற. அவள் சலிக்க, அடி கழுத, என் வீட்டு மாங்காய் எனக்கே திருட்டுன்னு சொல்லுவியா என்று அவர் கூறியபடி இரண்டு காயை வாங்கி கொண்டே பின் அவளை அனுப்பினார். வெயிலில் அலைஞ்சிட்டு வந்திருப்ப, போய் கொஞ்சம் ஓய்விடுமா என்று நீரஜாவிடம் கூற, நான் ஏதாவது உங்களுக்கு உதவட்டுமா? ஒரு வேலையும் இல்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு, சாப்பாடு தயாராகிட்டு. அத்தைக்கு முதல்ல சாப்பாடு கொடுத்துருவேன், அவங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன். பெரிய வெளியே போன அப்பாவும் கதிரும் வந்ததுக்கப்புறம் நான் உன்னை கூப்பிட்றேன், அது வரை போய் ரெஸ்ட் எடு என்று அனுப்பி வைத்தார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுகிட்டே இருங்க.